எமது பிரதேசத்திலிருந்து விடைபெற்றார் சேவையின் முத்து, கல்வியின் சொத்து, எங்கள் பெருமதிப்பிற்குரிய அதிபர் திருமதி நிலந்தினி ரவிச்சந்திரன். பாண்டிருப்பை பிறப்பிடமாக கொண்ட திருமதி நிலந்தினி ரவிச்சந்திரன் அம்மணி அவர்கள் பாடசாலையின் 87 வருடகால வரலாற்றில் நாவிதன்வெளி அன்னமலை மகா வித்தியாலயத்தின் முதல் பெண் அதிபராக கடமையாற்றி இடமாற்றம் பெற்றுச் சென்றிருந்தார். இவர் ஆசிரியர் தரம் 1 வகுப்பைச் சேர்ந்த ஆசிரியர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரின் உன்னத சேவையினை பாராட்டி 2024-4-22 அன்று சம்மாந்துறை வலய நாடகமும் அரங்கியலும் பாட ஆசிரிய ஆலோசகர் மதிப்பிற்குரிய திரு இ. குணசீலன் ஐயா தலைமையில் பிரதேசத்தின் ஆசிரியர்கள் மற்றும் அவர்களது குடும்ப அங்கத்தவர்களால் கௌரவிப்பு நிகழ்வு ஒன்று வரலாற்றில் முதற் தடவையாக வித்தியாசமான முறையிலும் இயற்கை சூழலுடன் கூடிய திறந்த வெளியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் அன்று திருமதி நிலந்தினி ரவிச்சந்திரன் அம்மணி அவர்களுக்கு ஆசிரியர்களால் சிறப்பு வாழ்த்து மடல் வழங்கி கௌரவிக்கப்பட்டதுடன் எமது பிரதேசத்தில் முதற் தடவையாக ஆசிரியத்துவத்தின் முன்மாதிரிக்கும் அவர் ஆற்றிய தார்மீக கல்வி பணிக்குமாய் பிரதேச ஆசிரியர்களால் துரோணாச்சாரியா எனும் உயர் கௌரவ விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். திறந்த வெளியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வு அனைவர் மனதிலும் மேலும் ஒரு முறை அவர் பற்றிய வரலாற்று தடத்தினை ஏற்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. திருமதி நிலந்தினி ரவிச்சந்திரன் அம்மணி அவர்களுக்கு வழங்கப்பட்ட கௌரவிப்பினையும் தொடர்ந்து மதிய போசன விருந்துபசார நிகழ்வுடன் அன்றைய தின நிகழ்வுகள் இனிதே நிறைவுற்றது.